Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ராஜாராணி சீசன் 2ல் வந்து அப்பா கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சைவம் ரவி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பிக் ஷேர் பண்ணி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. நியூ சீரியல் நியூ சன் அப்படின்னு சொல்லி. இவர் வந்து ரயான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட தமிழும் சரஸ்வதியும்ல பயங்கரமான ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அப்கமிங்கில் சைவம் ரவி அவரோட மகன் கேரக்டர் வந்து பண்ணுறாரு. நியூ சீரியல் நியூ சன் அப்படின்னு சொல்லிட்டு சூன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாரு. என்ன சேனல் அப்படிங்கிறத கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அதுக்கான பதிலையுமே அவரே சொல்லிட்டாரு. சன் டிவி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இல்லை விஜய் டிவி அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டாரு. அப்கமிங் விஜய் டிவியில் வரப்போகிற புது சீரியலில் இவங்க ரெண்டு பேர் அப்பா மகனாக வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. என்ன சீரியல் அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஒரு 2-3 சீரியல் வந்து பெண்டிங் இருக்குது நம்மளோட விஜய் டிவியில். அதில் ஏதாவது ஒரு சீரியலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரைம் டைம் வரப்போகுதா, ஆஃப்டர்நூன் ஸ்லாட் வரப்போகுதா, ரயான் வந்து ஹீரோவாக ப்ளே பண்ணுறாரா இல்லை எப்பயும் போல் வில்லன் கேரக்டரா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி சீக்கிரமாகவே ஒரு அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சன் டிவியில் வரப்போகிற புது சீரியல், அதாவது நம்ம வினோத் பாபுலாம் அப்டேட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த சீரியலில் தான் இவங்களும் நடிக்கிறாங்களா இல்லை இவங்க நடிக்கிறது வேறு ஏதாவது புது சீரியலா அப்படிங்கிறத பற்றி தெரியலை. என்னன்றது அப்டேட் வரும்போது தான் தெரியும். உங்களோட கருத்து என்ன? என்ன ப்ரொடக்ஷனாக இருக்கும், என்ன சீரியலாக இருக்கும், சீசன் 2வாக இருக்குமா எந்த சீரியலாவோடதாவது, இல்லை புதுசாக எடுக்கிற ஒரு சீரியலாக? பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.